நார்த் சிட்னி நோவாஸ்கோட்டியா, அதாவது கேப் பிரெண்டன் பகுதியிலே இவ்வார தொடக்கத்திலே கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் கடந்த ஆண்டு காணாமல் போன 34 வயதான ஜஸ்டின் மெக்டொனால்ட் என்பவருடையது என நோவாஸ்கோட்டியா போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். கடந்த மே 29, 2025 அன்று வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கேப் பிரெட்டன் பிராந்திய போலீஸ் சேவையின் தகவல்களின்படி மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் ஜஸ்டின் மெக்டொனால்டின் மரணம் ஒரு கொலை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. திரு மெக்டொனால்ட் இறுதியாக ஜூலை 7, 2024 அன்று இரவு 11 மணியளவிலே நார்த் சிட்டியில் உள்ள இர்விங் எரிபொருள் நிரப்பு நிலையத்திலே உயிருடன் காணப்பட்டதாக பதிவாகி இருக்கின்றது. அவரது எச்சங்கள் திங்கட்கிழமை நார்த் சிட்னியிலிருந்து தெற்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற வனப்பகுதியை ஊடறுத்துச் செல்லும் மோர்லி வீதி என்கின்ற மண் மற்றும் சரளை வீதிக்கு அருகிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த டிசம்பர் மாதம் 3 ஆண்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. இரண்டாம் நிலை கொலை மற்றும் கொள்ளை, இதைவிட தாக்குதல் ஆகிய குற்றச்சாட்டுகளும் அதிலே அடங்கும். இந்த உடலம் கண்டுபிடிப்பானது தற்போது வழக்கு விசாரணையின் ஒரு முக்கிய திருப்பமாக அமைந்திருக்கின்றது. போலீசார் இந்த கொலையுடன் தொடர்புடைய மேலதிக தகவல்களை சேகரித்து வருகின்றார்கள். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நேயர்களே, இணைவதற்கு கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.